12 நாள் போரில் நடந்த போர் நிறுத்தத்திற்கு பிறகு அமெரிக்கா முதல் அலையாக ஈரான் மீதான தடைகளை வெளியிடுகிறது. ஈரானிய எண்ணெயை கடத்த உதவியதாக கூறும் ஈராக்கிய தொழிலதிபர் மீது வாஷிங்டன் நிதி அபராதங்களை விதிக்கிறது. வாஷிங்டன் டிசி கடந்த மாதம் வாஷிங்டன் ஆதரவுடன் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே போர் நிறுத்தம் அமலுக்கு வந்ததிலிருந்து தெஹ்ரானின் எரிசக்தித்துறைக்கு எதிரான முதல் அபராதமாக ஈரானிய எண்ணெய் ஏற்றுமதிக்கு எதிராக அமெரிக்கா புதிய அலைகளை தடைகளை விதித்துள்ளது. வியாழக்கிழமை அறிவிக்கப்பட்ட தடைகளால் குறிவைக்கப்பட்டவர்களில் ஈராக்கிய தொழிலதிபர் சலீம் அகமது சையத் மற்றும் அவரது ஐக்கிய அரபு எமிரேட்ஸை தளமாக கொண்ட நிறுவனம் ஆகியவை அடங்கும். இந்த நிறுவனம் ஈராக்கிய எண்ணெயை ஈராக்கிய எண்ணெயுடன் கலந்து கடத்தியதாக அமெரிக்கா குற்றம் சாட்டியது. ஈரானின் நடத்தை அதை சீரழித்துவிட்டது. அமைதியை தேர்ந்தெடுக்க ஒவ்வொரு வாய்ப்பும் இருந்த போதிலும் அதன் தலைவர்கள் தீவிரவாதத்தை தேர்ந்தெடுத்துள்ளனர் என்று அமெரிக்க கருவூல செயலாளர் ஸ்காட் பெசென்ட் ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். கருவூலம் தெஹ்ரானின் வருவாய் ஆதாரங்களை தொடர்ந்து குறிவைத்து அதன் ஸ்திரமின்மைக்கு வழிவகுக்கும் நிதி ஆதாரங்களை ஆட்சி அணுகுவதை சீர்குலைக்க பொருளாதார அழுத்தத்தை தீவிரப்படுத்தும். ஜூன் 24 அன்று போர் நிறுத்தம் எட்டப்பட்ட பிறகு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்ப் சீனா ஈரானிய எண்ணெயை வாங்கலாம் என்று கூறினார். இது அமெரிக்கா தெஹ்ரானின் எரிசக்தி ஏற்றுமதிகள் மீதான அதன் தடைகளை நீக்கக்கூடும் என்று பரிந்துரைத்தது. ஆனால் அந்த வாக்குறுதி குறுகிய காலமே நீடித்தது. இஸ்ரேலை வென்றதாக கூறும் ஈரானிய உச்ச தலைவர் அலி கமேனியின் அறிக்கைகளுக்கு பதிலளிக்கும் விதமாக உடனடியாக தடை நிவாரணம் தொடர்பான அனைத்து பணிகளையும் கைவிட்டதாக டிரம்ப் கடந்த வாரம் ஒரு சமூக ஊடகப் பதிவில் எழுதினார். அமெரிக்க ஜனாதிபதியும் காமேனியை படுகொலை செய்வதை இஸ்ரேல் தடுத்ததாகவும் அவரை மிகவும் அசிங்கமான மற்றும் இழிவான மரணத்திலிருந்து காப்பாற்றியதாகவும் கூறினார். இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ், இஸ்ரேல் காமேனியை கொல்ல முயன்றது, ஆனால் படுகொலைக்கு செயல்பாட்டு வாய்ப்பு இல்லை என்று கூறியிருந்தார். ஜூன் 13 அன்று இஸ்ரேல் நேரடி தூண்டுதல் இல்லாமல் ஈரானுக்கு எதிராக வான்வழி தாக்குதல்களை நடத்தியது. பொதுமக்கள் மற்றும் உயர் இராணுவ அதிகாரிகள் உட்பட நூற்றுக்கணக்கான ஈரானியர்களை கொன்றது. அமெரிக்கா இஸ்ரேலிய பிரச்சாரத்தில் சேர்ந்து 3 ஈரானிய அணுசக்தி தளங்களை தாக்கியது. இஸ்ரேலுக்கு எதிராக ஏவுகணை தாக்குதல்கள் மற்றும் கத்தாரில் அமெரிக்க வீரர்கள் தங்கியிருந்த விமான தளத்தின் மீது தாக்குதல் மூலம் ஈரான் பதிலளித்தது. அமெரிக்க விமான தாக்குதல்கள் ஈரானின் அணுசக்தி நிலையங்களை அழித்துவிட்டன என்று டிரம்ப் கூறினார். புதன்கிழமை அமெரிக்காவின் குண்டுவீச்சு நடவடிக்கை ஈரானின் அணுசக்தி திட்டத்தை 1 முதல் 2 ஆண்டுகள் வரை பின்னுக்கு தள்ளியதாக பென்டகன் கூறியது. ஆனால் ஈரானின் அதிக செறிவூட்டப்பட்ட யுரேனியம் இருப்பு எங்கே என்பது தெளிவாக தெரியவில்லை.
அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலிய தாக்குதல்களை அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பான சர்வதேச அணுசக்தி நிறுவனம் IA கண்டிக்கத் தவறியதால் அந்த நாடு கடந்த மாதம் அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பான சர்வதேச அணுசக்தி நிறுவனத்துடனான IA ஒத்துழைப்பை நிறுத்தி வைக்க ஒரு சட்டத்தை இயற்றியது. இந்த நடவடிக்கை அமெரிக்கா மற்றும் பல ஐரோப்பிய நாடுகளின் கண்டனங்களை தூண்டியுள்ளது. வியாழக்கிழமை ஈரானிய வெளியுறவு அமைச்சக செய்தித் தொடர்பாளர் எஸ்மாயில் பகாயி நெருக்கடிக்கு இராஜதந்திர தீர்வை காண ஈரான் அமெரிக்காவுடன் ஓமன் மற்றும் கத்தார் மூலம் மறைமுக தொடர்பில் இருப்பதாக கூறினார். ராஜதந்திரத்தை துஷ்பிரயோகம் செய்யவோ அல்லது ஏமாற்றுவதற்கான ஒரு கருவியாகவோ அல்லது அவர்களின் எதிரிகளுக்கு எதிரான ஒரு வகையான உளவியல் போராகவோ பயன்படுத்தக்கூடாது என்று பகாயி ஸ்கை நியூஸிடம் கூறினார். தெஹரான் தனது இராஜதந்திர முயற்சிகள் காட்டிக் கொடுக்கப்பட்டதாக உணர்கிறது என்று அவர் மேலும் கூறினார். கடந்த மாதம் இஸ்ரேல் போரை தொடங்குவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு டிரம்ப் இராஜதந்திரத்திற்கான அமெரிக்காவின் உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தினார். மேலும் அமெரிக்க தாக்குதல்களுக்கு சில நாட்களுக்கு முன்பு ஈரானுக்கும் ஐரோப்பிய சக்திகளுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகளை அனுமதிக்க 2 வாரங்களுக்குள் போரில் சேருவது குறித்து முடிவெடுப்பதாக அவர் கூறினார். இஸ்ரேல் காசா தாக்குதல்களை தீவிரப்படுத்துவதால் ஹமாஸ் போர் நிறுத்த உத்தரவாதங்களை நாடுகிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்ப் அடுத்த வாரம் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை ஒரு போர் நிறுத்தத்திற்கு அழைக்க தயாராகி வருவதால் காசாவில் உள்ள மக்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று கூறுகிறார். காசாவுக்கான புதிய அமெரிக்க ஆதரவுடன் கூடிய போர் நிறுத்த திட்டம் போரை முடிவுக்கு கொண்டுவரும் என்பதற்கான உத்தரவாதங்களை ஹமாஸ் தேடுகிறது என்று அந்த குழுவிற்கு நெருக்கமான ஒருவர் தெரிவித்தார். இஸ்ரேலிய தாக்குதல்கள் பிரதேசம் முழுவதும் டஜன் கணக்கான மக்களை கொன்றதாக மருத்துவர்கள் கூறியுள்ளனர். இஸ்ரேலிய எதிர்க்கட்சித் தலைவர் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஜனாதிபதி வெளியுறவு அமைச்சரை சந்திக்கிறார். இஸ்ரேலிய எதிர்க்கட்சித் தலைவர் யாயர் லாபிட் அபுதாபிக்கு ஒரு குறுகிய பயணத்தை முடித்துள்ளார். அங்கு அவர் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஜனாதிபதி முகமது பின் சயீத் அல் நஹ்யானையும் நாட்டின் வெளியுறவு அமைச்சர் அப்துல்லா பின் சயீத் அல் நஹ்யானையும் சந்தித்தார். எக்ஸில் பதிவிட்டு, மையவாத எஸ் அதித் கட்சியின் தலைவர் பிராந்திய முன்னேற்றங்கள் மற்றும் அனைத்து பணைய கைதிகளையும் திருப்பி அனுப்புவதன் மிக முக்கியமான முக்கியத்துவம் குறித்து விவாதித்ததாக கூறினார். இஸ்ரேலிய அட்டூழியங்கள் குறித்து வெளிப்படுத்த மேடையை பயன்படுத்துவதாக மஹ்மூத் கலீல் கூறுகிறார். டிரம்ப் நிர்வாகம் தனது பாலஸ்தீன ஆதரவு நடவடிக்கைக்காக நாடு கடத்த முயற்சிக்கும் கொலம்பியா பல்கலைக்கழக பட்டதாரி மாணவர் மஹ்மூத் கலீல் தனது வீட்டிலிருந்து செய்தியாளர்களிடம் பேசினார்.
இந்த நிலையில் இருக்க நான் தேர்வு செய்யவில்லை என்றும், அது என் வாழ்க்கையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது என்றும் கலீல் ராய்ட்டர் செய்தி நிறுவனத்திடம் கூறினார். ஆனால் பொது விழிப்புணர்வை ஏற்படுத்த தனது புதிய சுயவிவரத்தை பயன்படுத்தப் போவதாக அவர் கூறினார். இப்போது எனக்கு ஒரு தளம் உள்ளது. நிச்சயமாக பாலஸ்தீனியர்களுக்கு எதிராக இஸ்ரேல் செய்யும் அட்டூழியங்கள் மற்றும் அமெரிக்க அரசாங்கம், கொலம்பியா மற்றும் பிற அமெரிக்க பல்கலைக்கழகங்களும் இந்த குற்றங்களில் எவ்வாறு உடந்தையாக உள்ளன என்பதை வெளிச்சம் போட்டுக் காட்ட நான் பயன்படுத்துவேன், ஏனெனில் இதுதான் உண்மையில் முக்கியமானது என்று அவர் கூறினார்.